அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. நம்ம இன்னைக்கு அன்னை சாரதா தேவி வழங்கிய திரிஞானம் இந்த புக்கிலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்துட்டு வரோம். இப்போ இதனுடைய தொடர்ச்சியை பார்க்குறோம். ஒரு மனிதனின் உடலில் பல்வேறு நீர்க்குமிழி போன்ற அணுக்கள் உண்டு. அவையாவும் உடலில் ஏற்படும் அதிர்வு அலைகளை ஏற்கும் திறன் கொண்டிருக்கும். மனிதர்கள் தங்களுடைய உடலின் அமைப்பினை கொண்டே அதனை நன்கு அறிய இயலும். மனித உடலில் எண்ணற்ற அதிர்வலை தாங்கிகள் உண்டு. உடலுக்கே அதிர்வுகளை தாங்கும் அணுக்கள் உண்டு எனில் ஆன்மாவிற்கு எத்தகைய அதிர்வலை தாங்கிகள் அமைக்கப்பட்டிருக்கும் என்பதனை உணர வேண்டும். ஒவ்வொரு ஆத்மக்கருவும் ஓர் நிர்மல அணுவினுள் அமர்ந்திருக்கும். அதனை சூழ்ந்து 4 நிர்மல அணுக்கள் உருவாக்கப்படும். இதுவே ஓர் ஆத்மக்கருவின் முதன்மை பிரிவு அரண் ஆகும். ஓர் மனிதனின் உள் மூளையில் சிறைப்படாத கருக்களாய் வீற்றிருக்கும் தருணம் வரை நிர்மல அணுக்கள் பெருகுவது இல்லை. மாறாக வெப்ப அணுக்களாகிய துணை அணுக்களால் ஈர்க்கப்படும் தருணத்தில் மேலும் சில நிர்மல அணுக்களும் அரணாக உருவாக்கப்படும். ஆத்ம கருவானது தான் சிறைப்படும் முன்னர் பல்வேறு நிர்மல அணுக்களை புதுமையாய் உருவாக்கி தன்னை சூழ நிலைநிறுத்திவிடும். இறை ஒளி என்கின்ற ஆற்றலானது நிர்மல அணுக்களில் மாத்திரமே நிறைந்திட இயலும். நிர்மல அணுக்களே வெற்றிடம் நிறைந்ததாகும். நிர்மல அணுக்கள் என்பது நீர்க்குமிழி போன்று காணப்படும். ஒரு நிலை கண்ணாடி போன்று பிரதிபலிக்கும் தன்மையினையும் கொண்டிருக்கும். உருகிய பாதரச ஆற்றலால் உருவான காரணத்தினால் நிர்மல அணுக்களுக்கு அழிவு என்பதே கிடையாது. ஓர் ஆத்ம கரு என்பது அழிவுற இயலாத தன்மை கொண்டது. முழுமையான ஓர் ஆன்மா மாத்திரமே விண்ணேற இயலும். ஓர் தனித்த ஆன்ம கரு என்பது விண்ணேறிட இயலாது. ஓர் மனித உடலிலிருந்து தனித்து வெளிப்படுகின்ற ஆத்ம கருவானது அழியாது இப்புவியினில் நிலைத்திருக்கும். அன்றி வேறு ஓர் ஆன்மாவோடு இணைந்தும் விண்ணேறிட முனைந்திடும். நிர்மல அணுக்களே இறை ஒளியின் இருப்பிடமாகும். தொடர்கின்ற அத்தியாயங்களில் எவ்விதம் வெற்றிடத்தை உணர்வது என்றும் இறை ஒளியினை பயனுறுத்தி எத்தகைய செயல்களை ஆற்றிட இயலும் என்றும் அறிந்திடலாம்.
இறை ஒளி என்பது நிர்மல அணுக்கள் என்கின்ற வெற்றிடத்தினில் நிறைந்திருக்கும் என்பதனை தெளிவுற அறிய வேண்டும். சிறைப்படாத ஆத்ம கருக்களை சூழ்ந்திருக்கும் நிர்மல அணுக்களில் மாத்திரமே இறை ஒளி நிறைக்கப்பட இயலும். வெற்றிடம் என்பது நிர்மல அணுக்களே என்று தெளிவுற வேண்டும். இறை ஒளி என்பது ஒவ்வொரு ஆத்ம கருவிடமிருந்தும் வெளிப்படுகின்ற ரச ஒளியே. இருப்பினும் ஆன்ம ஒளி போன்று அடர்த்தன்மையில் குன்றியே அமைந்திருக்காது. அடர்த்தன்மையில் சற்றே கூடியே காணப்படும். இறை ஒளிக்கும் ஆன்ம ஒளிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அடர்த்தன்மை மிக்க இறை ஒளி என்பது மேலும் உருகிய நிலையில் ஒளி சிதறல்களை ஏற்று அடர்த்தன்மையில் குன்றிவிடும் தருணத்தில் அறிவு அணுக்கள் வரை பாய்கின்ற ஆன்ம ஒளியாக உருமாறுகின்றது. இறை ஒளி என்கின்ற ரச ஒளியானது நிர்மல அணுக்களில் மாத்திரமே நிறைந்திட இயலும். சூழ்கின்ற நேர்மறை அணுக்களில் அவ்வொளியின் பிரதிபலிப்பு என்பதும் காணப்படும். எனினும் இறை ஒளி என்பது பூரணமாக நிறைந்திட இயலாது. சிறைப்பட்ட ஆன்ம துகள்களில் நிர்மல அணுக்களின் எண்ணிக்கை பெருகுவதினால் அதன் வெற்றிடத்தன்மை குன்றிவிடும். இறை ஒளி என்பது சிதறுவதினால் அவையே நீர்த்த ஆன்ம ஒளியாக உருமாறுகின்றது. இறை ஒளி என்பது ஒளிப்பாலத்தின் மூலம் கபால வாயிலின் துகள்களின் மூலம் உள்மூளையில் உட்புகும் தருணம் நிர்மலமான நிலையில் வீற்றிருக்கும் ஒற்றை அணு மாத்திரமே அவ்வொளியாற்றலை ஏற்று ஆத்ம கருக்களிடம் அளிக்கும். சூரிய உதய நாழிகையின் முற்பொழுதுகளில் பிரம்ம முகூர்த்தம் எனும் தருணத்தில் ஒற்றை அணுவானது இறை ஒளி என்கின்ற ஆற்றலை ஏற்று ஆத்ம கருக்களிடம் சேமிக்கும். பிரம்ம முகூர்த்த நாழிகையில் உள்ளேற்கப்படும் விண்குருதி எனப்படும் இறை ஒளி மாத்திரமே நிர்மல அணுக்களால் சேமிக்கப்பட இயலும். இறை ஒளியின் தன்மை என்பது மாறுபடும். நான்கு வித கனிம ஆற்றல்களாலும் நிறைகின்ற இறை ஒளி என்பது இரும்பு ஆற்றலோடு கலப்புற்ற பின்னரே சூனிய ஒளியிலிருந்து இறை ஒளியாக மாற்றமடையும். மேல்வட்ட நிர்மல அணுக்களுக்கு அவை மாற்றப்படும். சிறைப்படாத ஆத்மக்கரு என்பது இரும்பு கனிம வள ஆற்றலையும் உடன் இணைத்து ஐந்து வித ஒளி ஆற்றலாக உருமாற்றியே உட்செல்லும்.
இந்த பதிவில் இறை ஒளி என்கின்ற ஆற்றலானது நிர்மல அணுக்களில் மாத்திரமே நிறைந்திட இயலும். நிர்மல அணுக்களே வெற்றிடம் நிறைந்ததாகும் அப்படிலாம் சொல்லிட்டு வராங்க. அப்போ ரச ஒளி என்று சொல்லக்கூடிய இறை ஒளி நிர்மல அணுக்களில் மாத்திரமே நிறைந்திட இயலும். இறை ஒளி என்பது ஒவ்வொரு ஆத்ம கருவிடமிருந்தும் வெளிப்படுகின்ற ரச ஒளியே ஆகும். இருப்பினும் ஆன்ம ஒளி போன்று அடர்த்தன்மையில் குன்றியே அமைந்திருக்காது. அடர்த்தன்மையில் சற்றே கூடிய காணப்படும் இறை ஒளி. அடர்த்தன்மை தான் இதில் வேறுபடும். இதை மேலும் தொடர்ச்சியாக இந்த பதிவினை பார்க்கலாம். நன்றி.